Hi guys, welcome to my channel. நேற்று நாங்கள் dmart போயிருந்தோம். அங்கே ஜாமான் வாங்கியிருந்தனால எவ்வளோ நமக்கு அமௌண்ட் சேவ் ஆயிருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். மொச்சை பயிறு இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 119 போட்டிருக்கு. நமக்கு டிமார்ட்டில் 85 ருபீஸ்க்கு இதை போட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காராமணி, இது நமக்கு 86 ருபீஸ் இதோட ப்ரைஸு. ஆனால் நமக்கு டிமார்ட்டில் 61 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ராஜ்மா, இது வந்து 109 போட்டிருக்காங்க. நமக்கு டிமார்ட்டில் 78 ருபீஸ்க்கு இது போட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து, இதோட ப்ரைஸ் 100 போட்டிருக்கு. நமக்கு டிமார்ட்டில் 71 ருபீஸ்க்கு இது போட்டிருக்காங்க. அடுத்தது வந்து ஓமம், இது வந்து 52 இதில் போட்டிருக்கு. நமக்கு 37 ரூபாய்க்கு இது போட்டிருக்காங்க. அடுத்தது வந்து ஜீரகம், இதில் வந்து 57 போட்டிருக்கு. நமக்கு 40 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. கசகசா 76 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. கடுகு 19 போட்டிருக்கு. நமக்கு வந்து 13 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. வெந்தயம் பார்த்திங்கன்னா 18 ரூபா போட்டிருக்கு. நமக்கு 12 ரூபாய்க்கு டிமார்ட்டில் போட்டிருக்காங்க. அடுத்து மிளகு வந்து பார்த்திங்கன்னா 81 போட்டிருக்கு. நமக்கு 57க்கு போட்டிருக்காங்க. இது 72 போட்டிருக்கு. நமக்கு 51 போட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தெனை அரிசி, இது வந்து 149 போட்டிருக்கு. நமக்கு 84 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வரகரிசி, இதுவும் அதே மாதிரி தான் 149 போட்டிருக்கு. நமக்கு டிமார்ட்டில் 84 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தென்னை பொட்டு, இது 136 போட்டிருக்கு. நமக்கு டிமார்ட்டில் 105க்கு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி தெனை, வரகு இதெல்லாம் நம்ம சாப்பாட்டில் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து இந்த கிஸ்மிஸ் பார்த்திங்கன்னா 127 போட்டிருக்கு. நமக்கு டிமார்ட்டில் 90 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. அது மாதிரி டிமார்ட்டில் இந்த மாதிரி பாக்கெட்டாக எடுக்கிறத விட இப்படி கவரில் எடுத்தோம்னா அமௌண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது மாதிரி இந்த நாட்டு சக்கரை வந்து 55 ருபீஸ் போட்டிருக்காங்க. டிமார்ட்டில் நமக்கு 29க்கு போட்டிருக்காங்க. அது மாதிரி இந்த கோதுமை சேமியா, கம்பு சேமியா அதெல்லாம் வந்து 27 ருபீஸ். அடுத்து பாதாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ போட்டிருக்கு, 575 ரூபா போட்டிருக்கு. ஆனால் நமக்கு 389 ரூபாய்க்கு டிமார்ட்டில் போட்டிருக்காங்க. அப்புறம் இந்த கவுனி அரிசி வந்து 110க்கு போட்டிருக்காங்க டிமார்ட்டில். அப்புறம் இந்த பொட்டுக்கடலை 46 போட்டிருக்கு. நமக்கு 32 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. அது மாதிரி இந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் வந்து ஒரு 10 ரூபா, 5 ரூபா இந்த மாதிரி டிஃப்ரென்ஸில் டிமார்ட்டில் நமக்கு கம்மியாக போட்டிருப்பாங்க. அப்புறம் இந்த வாட்டர் can பார்த்திங்கன்னா 21 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன் ரெண்டுமே. ஸோ மொத்தமாக 1519 வந்து நம்ம சேவ் பண்ணியிருக்கோம்.